ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா மணி வியூ லோனில் வந்து நம்மளுக்கு ரெண்டு REFERAL LINK வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லெஃப்ட் லிங்க்கு, இது வந்து ரைட் லிங்க்கு. ஸோ இந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆன உடனே உங்களோட பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறீங்கன்னா ஆட் ஃபண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கியூஆர் கோடு வரும். இந்த கியூஆர் கோடை நீங்கள் லாங் இது பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு deposit amount, U T R number, payment பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை கொடுத்து சென்டுன்னு கொடுத்துடணும். சென்டுன்னு கொடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு வந்து இங்கே ஆக்டிவேஷன் வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். So thousand four hundred and forty add ஆகிருக்கு. இப்போ வந்து எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா மெயின் மெனுவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஐடி நீங்கள் டேஷ்போர்ட்லேயே இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஐடியை ஆக்டிவேட் பண்ண போகிறீங்களோ அந்த ஐடியை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஐடியை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஆக்டிவேஷன் ஐடி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ அமௌண்ட் இருக்கிறது ஷோ ஆகும். இங்கே யூசர் ஐடியில் வந்து அந்த ஐடியை பிளேஸ்மெண்ட் பண்ணுங்கள். பிளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அவங்க நேம் காட்டும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இப்போ வந்து ஆக்டிவேட் ஐடி அப்படின்றத கொடுங்க. ஸோ அவரோட ஐடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும். ஸோ இவர் ஐடி ஆக்டிவேஷன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லோனும் எலிஜிபிளாக இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், செவன் ஹண்ட்ரட் லோன் எலிஜிபிள் ஆகிடுச்சு. டியூ டேட்டு எந்த டேட்டுன்ற வரையும் காட்டுது. செவன்டீன் ஃபைவ் ஒரு டியூவும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் வந்து ஒரு டியூவும் பே பண்ணணும் இவர். இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி த்ரீ ஹண்ட்ரட் வேலெட்டில் இருக்கும். இந்த லோன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் லோனும் எலிஜிபிள் ஆகும். ஸோ அதுவும் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ விட்ரால்ன்றது ஃபோர் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி மல்டிபிளாக தான் கொடுக்க முடியும். இங்கே மேலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஜாயின் டெலிகிராம் குரூப்லேயும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.